Hi friends, welcome back to Shyam Gaming, SHYAM STORIES. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பரங்குன்றம் முருகனோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம செகண்ட் சேனல் நிறைய வீடியோ போட்டோம். அதோட லிங்க் கமெண்ட் செக்ஷனில் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம 100 சப்ஸ்கிரைபர் வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் வேணும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குற நீங்களும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம திருப்பரங்குன்றம் வீடியோ போட்ட மாதிரி தான் இருக்கும். சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு முருகன் தெய்வானை திருமணம் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் போர் நடக்குது. போர் நடந்து முடிஞ்சோடனே முருகன் சொல்கிறாங்க, பல காலமாக போர் செய்து களைப்பாக இருக்கிறது, சற்று ஓய்வெடுக்க ஒரு ஏதாவது இடம் இருக்கிறதா அப்படின்னு முருகன் வந்து தேவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தேவரும் சொல்கிறாங்க, முருகா, எங்களை சூரபத்மனிடம் காப்பாற்றி காவல் காக்க இருக்கிறீர்கள். உங்களுக்கும் ஒரு அழகான கோவில் இருக்கிறது. அந்த கோவில் பெயர் வரங்குன்றம். முருகன் சொல்கிறாங்க, ஆஹா, பேரே மிக அழகாக இருக்கிறது, வாங்கள் எல்லோரும் அங்கே செல்வோம். நீல மயில் மேல் முருகன், வண்ண பறவை மேல் பிரம்மன், யானை மேல் பெருமாள் மற்றும் அனைத்து தேவர்களும் புறப்பட்டனர். முருகனுக்கு தோணுது, ஆஹா, அங்கு ஒரு கோவில் தெரிகிறது, வாங்கள் எல்லோரும் அங்கே போகலாம். அது ஒரு சிவன் கோவில். சிவன் கோவிலுக்கு போனோடனே எல்லாரும் சிவனை வேண்டிக்கிறாங்க. அப்போ இந்திர தேவன் சொல்கிறாங்க, முருகா, உங்களுக்கு திருமண வயதா வந்துவிட்டது. எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கிறாள், அவள் பேர் தெய்வானை. முருகன் சொல்கிறாங்க, பல காலமாக போர் செய்தவனாயிற்று. அந்த நேரம் இப்போ ஓடி வந்திருக்கிறது. இந்த ஊரிலேயே கல்யாணம் வைத்துக்கொள்வோம் அப்படின்னு முருகன் சொல்கிறாங்க. அதனால் இந்த லோகத்தில் தேவசேனையும் தெய்வானையும் வந்தனர். முருகன் கல்யாணம் திருவிழா போல் நடந்தது. இதுதான் இந்த ஊரோட கதை. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks, give supporting. அது மட்டும் இல்லாமல் ஒரு நேற்று சப்ஸ்கிரைபர் கமெண்ட் விட்டுருக்கீங்க, ஷாம் ஸ்டோரிஸ்னு செகண்ட் சேனல் தனியாக வைக்கிறதுனால ஏன் ஒரே சேனலில் வைக்கிறீங்க, செகண்ட் சேனல் எதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதை பற்றி டவுட்டாக இனிமேல் அந்த கன்ஃபியூஷன் கிடையாது உங்களுக்கு, வேணாம். அது ஏன்னா நான் வந்து முன்னாடியே வீடியோ தனியாக வச்சுருந்தா, அதாவது தனி சேனல் செகண்ட் சேனல் தனி ஃபோனில் வச்சுருந்தா சப்ஸ்கிரைபர் அதுக்கு வேறு தனியாக பண்ணிகிட்டு இருக்கணும். எதுக்குன்னு சொல்லிட்டு தான் மெயின் சேனல் ஒரே சேனலில் வச்சுட்டேன். மெயின் சேனல்லையும் பார்த்த மாதிரி இருக்கும், இந்த சேனல்லையும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதால் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி சூரசம்ஹாரம் ஃபுல் கதை வேணும்னா திருப்பரங்குன்றம் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா எப்படி சூரசம்ஹாரம் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம போட்ட எல்லா வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக 100 சப்ஸ்கிரைபரும் ரீச் ஆகிடுவோம். இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் தேவை 100 சப்ஸ்கிரைபர் வரத்துக்கு. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம மெயின் சேனலில் பஸ் சிமுலேட்டர் வீடியோ போட போகிறோம். பஸ் சிமுலேட்டர் வீடியோ போட வரைக்கும் நான் உங்களை எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். So give supporting, love you all, bye. Don't forget to subscribe.